JKN Tamil நண்பர்களுக்கு வணக்கம். கொடைக்கானல் கீழ்மலை பகுதியில் விவசாய நிலம் விற்பனைக்கு வந்துள்ளது. மொத்தம் 9 ஏக்கர் 50 சென்ட் வந்துள்ளது. காஃபி, மிளகு, அவகோடா மரங்கள் உள்ளது. EB போர் வசதி உள்ளது. தார் ரோட் முகப்பு 400 அடி வரை உள்ளது. ஓனர் தங்கும் அளவிற்கு வீடு வசதி ஒன்று உள்ளது. நல்ல வருமானம் தரக்கூடிய நிலம். கிளியர் டாக்குமெண்ட் கூடிய இந்த நிலம் ஒரு ஏக்கரின் விலை 30 லட்சம் மட்டுமே. நன்றி.